10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வு முடிவுகள் வெளிவந்தன. நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டை வேல்ஸ் வித்யாலயா CBSE பள்ளியில் படிக்கும் மாணவி பிரதீக்ஷா 500க்கு 489 மதிப்பெண்கள் பெற்று நெல்லை மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவியை வேல்ஸ் வித்யாலயா CBSE பள்ளி தாளாளர் செந்தில் பிரகாஷ், இயக்குனர் திலகவதி, பள்ளி முதல்வர் முருகேஸ்வரி ஆகியோர் பாராட்டி பரிசுகள் வழங்கினர்.
என் பேர் பிரதீக்ஷா. நான் சாந்தி நகர்லேருந்து வரேன். நான் வேல்ஸ் வித்யாலயா CBSE school பாளையங்கோட்டையில் படிக்கிறேன். இன்னைக்கு 10த்துக்கு ரிசல்ட் வந்துச்சு. நான் 500க்கு 489 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். மார்க் வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய மார்க்குக்கு மெயினான ரீசன் எங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாருமே எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. கரஸ் sir, director ma'am, principal ma'am எல்லாருமே எப்போவும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ப்ளஸ் என்னோடய சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், என்னோடய பேரண்ட்ஸ் எல்லாருமே சக்ஸஸ்க்கு மெயினான ரீசன். எப்போவுமே மார்க் கம்மியாக இருந்தாலும் எப்போவுமே என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
உங்களுடைய அடுத்த பிளான் கண்டினியூ என்ன பண்ண போகிறேன்?
நான் அடுத்து மேக்ஸ் கம்ப்யூட்டர் குரூப் எடுத்திருக்கேன். JEE எழுதி சயின்டிஸ்ட் ஆகணும், அதான் என்னோடய எய்ம்.